Thogai varudum Thaaka Malaiye அத்தியாயம் 20. வானும் மண்ணும் மோகம் கொள்ள போற்றிக் கொள்ளும் போர்வையாயிருந்தது இரவு. தன் விழிகளுக்கு இருளாக இருந்தாலும் நிலவுக்கு மட்டும் தெரியுமாம் அவர்கள் கொண்டாடும் இன்பம் என்னவென்று. தனிமையில் இனிமை தரும் இதமான இரவு நேரம். நித்திரை கொள்பவர்களுக்கு கூட தெரியாது இந்த நொடி சித்திரங்கள் அனைத்தும் கதை பேசும் என்று. உழைத்தவர்கள் துயில் கொள்ள நீல மேகங்கள் கூட கருமையாக மாறிய இரவுதான் தித்திப்பு அனைவருக்கும். அப்படியான அந்த இரவு பொழுதுதான் வாழ்வில் மறக்க முடியாத பொழுதாக அமைய இருந்தது ஹரிக்கும் நந்தனாவிற்குமான முதலிரவு. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தனாவின் அறைக்குள் அவளின் வருகைக்காக காத்திருந்தான் ஹரிஹரன். நேரம் செல்ல குறித்து கொடுத்த நல்ல நேரத்தில் தான் அவளை முதலிரவுக்கு அனுப்பி வைத்தனர் பெரியவர்கள். என்னதான் கைபேசியில் பேசி அவனோடு பைக்கில் வலம் வந்து ஊர் சுற்றினாலும் தனிமை என்றால் இதுதான் முதல் முறை. எப்படி எதிர்கொள்வது என்ற தயக்கம். தன் அறையே என்றாலும் அனைத்தும் மறந்தும் புதுமை பதவியாக வந்தாள் நந்தனா. நாணமோடு மெல்லிய கொலுசொலி ஓசையோடு அறைக்குள் நுழைய அன்னையின் சம்மதம் பெற்ற பின்னே நிம்மதி கொண்ட ஹரியும் தன்னவளுக்காக ஆசை கனவுகளோடு காத்திருந்தான். மலர்களின் வாசம்தான் முதலில் அவளை வரவேற்றது. உள்ளே நுழைந்தவளோ தயக்கத்தோடு நிமிர்ந்து காண தன் பின்னே அறை கதவினை சாத்தும் சத்தம் மட்டும் அவளின் செவியில் விழுந்தது. ஹரியின் விழிகளோ தான் தேர்வு செய்த அரக்குப்பட்டு கூந்தலில் மல்லிகை சூடி உள்ளங்கையிலிருந்து விரல் முழுவதும் பூசிய மருதாணியை தொட்டு தழுவிய கண்ணாடி வளையல்களைக் காண மனம் வீசும் மலர்களுக்கு நடுவில் அவளே ஒரு மலராக காட்சி கொடுத்தாள். மலர் அழகா அவள் அழகா என்றே எண்ணினான். தன்னை நெருங்கும் அவனின் மூச்சு காற்றும் காலடி ஓசையும் செவி தீண்டவே உள்ளத்தில் ஏனோ படபடப்பு. அண்ணன் தந்தையை தவிர எந்த ஆண்மகனின் வாசமும் உணராதவளுக்கு இருதயமோ திக்திக்கென்று துடிக்க அவளின் துடிப்பே அவளுக்கு கேட்டதை உணர்ந்தான். முதுகில் படரும் உஷ்ண காற்றின் விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டவளின் கரங்கள் ஒன்றாக பிசைந்து கொண்டது. தன் பின் நெருங்கி நின்று இடையை உரசிய அவனின் வலிமை கரங்களை தன் கரங்களோடு முன்னே வந்து கோர்த்து கொண்டது. அவளிடம் கேட்க நினைத்த கேள்விகளெல்லாம் இந்த ஒற்றை அணைப்பில் மறந்து போக தன்னையே மறுக்கும் நினைப்பில்தான் இருந்தாள் நந்தனா. தன்னவனின் அதரங்களின் அழுத்தம் முதுகில் பட்டு மயக்கம் கொள்ள வைக்க மெல்ல சினுங்கினாள். அந்த இதமான குளிர்காற்று அவளை வந்து தழுவ அதனைத் தொடர்ந்து அவனின் தாடையும் தன் தோள்பட்டையில் சாய்ந்ததை உணர்ந்தாள். விழி மூடியவாறு மன்னவனின் ஒவ்வொரு செய்கையும் ரசித்து சிலிர்த்துக் கொண்டிருந்தாள். அவனின் அதரங்கள் தன் மேனியில் வருடுவதை நினைக்கையில் தொகையால் மென்மையை சிலிர்க்க வைத்து வரும் எண்ணம்.
தோகையால் வருடி அவளின் தாகத்தை அதிகரிக்க காதல் கொண்ட மங்கை மனம் மயங்க ஆரம்பித்தது. அழகா இருக்கு நந்து, அப்படியே அதுவும் இப்பவே உன்னை அள்ளி அணைச்சிக்கணும் போல இருக்கு. உன்னை பார்த்ததுலேருந்து என் மனசுல தோன்ற உணர்ச்சியெல்லாம் புதுசாக இருக்கு. உன் அழகு தான் என்னை முதல்ல மயக்குனதே. எனக்கு நீ வேணும்னு ஒவ்வொரு அணுவும் துடிக்குது. இந்த தருணத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டே இருந்தேன். என் தாகத்தை எல்லாம் உன்கிட்ட தீர்த்துக்கணும் போல இருக்கு. நந்து, என்னை பொறுத்து கொஞ்ச நேரத்துக்கு ஏற்றுக்கிடுறியா? மனதில் தோன்றிய உணர்வினை ரகசியமாய் செவி தீண்டி காதோர முத்தமிட்டு கூறவே சினுங்களாய் தலையசைத்தாள். அணைப்பினை விலக்கி தன் முன்னே திருப்பியவன் தன் ஒற்றை விரல் கொண்டு மனைவியின் தாடையை பற்றி தன் முகம் காண நிமிர்த்தினான். அவளின் விழிகளில் தெரியும் தாபமும் காதலும் அந்த நொடி ஹரியை முரடனாக மாற்றத் துடித்தது. இருந்தும் தன்னை கட்டுப்படுத்தி ஆராதிக்கும் மனைவியை மென்மையாய் தன்னுள் புதைக்க நினைத்தான். சத்தமில்லா புன்னகை சிந்தியவனின் இதழ்கள் நேராயிருந்த அவளின் நெற்றி வகிட்டில் அழுத்தமாய் பதிய தன்னவளின் வதனம் சிலிர்ப்பதையும் பிறைமுகம் செவ்வானமாய் சிவப்பதையும் கண்டான். உன் கண்ணு என்ன என்னவோ பண்ணுது நந்து கூறிக்கொண்டே விழிகளில் முத்தமிட்டவனின் அதரங்கள் பிரிந்து வார்த்தைகள் தொடுத்து மயக்கினான். கருவிழிகள் உள்ளுக்குள் சுழல மீண்டும் விழி திறந்தவளின் முன்னே அவனின் முகம்தான். தன்னையே விழிகளுக்குள் அடக்குபவனை காண முடியாது சட்டென நெஞ்சில் சாய்ந்தாள். செவிகளோ தன்னவன் துடிப்பில் தான் இருக்கிறோமா என்பதை அறிய முயன்றது. கரம் தழுவி புடவை நழுவிய வெற்றிடையில் அந்த வள்ளிய கரம் பூவின் மென்மையைப் போல் படர்ந்து தீண்டியது. கால்கள் தரையில் பதிக்க முடியாது தன்னவன் தழுவலில் சினுங்கி தடுமாற நெஞ்சத்தின் மத்தியில் இருந்து பிரித்தெடுத்து கழுத்து வளைவில் முகமுரச இதழ்களால் முத்தமிட்டான். அணிந்திருந்த நகைகளோ தொந்தரவாய் தெரிய அதனை அவளின் கழுத்திலிருந்து பிரித்தெடுக்கவே அந்த நேரத்திலும் அவன் கட்டிய மஞ்சள் கயிறினை தவிர மற்ற நகை அனைத்தையும் பிரிக்க அனுமதி கொடுத்தாள். இதன் மீது எத்தகைய மதிப்பு வைத்திருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டவனுக்கு இந்த செய்கையை அப்படியே அள்ளி எடுத்து கொண்டாள். இச்செய்கையை முடிப்பதற்குள்ளே எண்ணிலடங்காத முத்தங்கள் பரிசளித்தெழுந்தான். திருமண வளையல் என்ற பெயரில் கண்ணாடி வளையல்கள் அணிவித்திருக்க அந்த ஓசை கூட அவனுக்கு தொந்தரவாய் இருப்பது போல் தோன்றவே அதனையும் பிரிக்க முயன்றான். அவளோ சினுங்களாய் என்னவென்று கேட்டாள். நான் உன்னோட சினுங்களையும் முணுங்கல் சத்தத்தை மட்டும்தான் கேட்கணும் மாயவனாய் மாறி கூறவே அவனின் தீண்டலை சுகமாய் பெற்றுக்கொண்டு சம்மதம் கொடுத்தாள். அவளின் உடை மீது கரம் பதிய அவளோ கூச்சமோடு மறுக்க, இதெல்லாம் இந்த நேரம் எதுக்கு தொந்தரவு, காலையில போட்டுக்கொண்டு வந்து ப்ளீஸ் கொஞ்சம் எவனோ இரு கரங்களையும் மேனியில் பதிய விட்டு கழட்டினான்.
அவனின் செய்கையில் சிலிர்த்து முத்துவின் பற்கள் தெரிய மார்பில் கை வைத்து லேசாக சினுங்கல் ஒளியில் மாமா ஆசையோடு அழைத்தாள். மயக்கத்தில் இருந்தவனுக்கு முதல் முறையாக உரிமை அளப்பில் அவள் தொடுத்த இந்த வார்த்தை போதுமே, வேறென்ன தன்னோடு சேர்த்து அணைத்தான். இந்த இடைப்பட்ட நாட்களில் பலமுறை அவனின் காதலை வார்த்தையாலும் செய்கையாலும் காட்டிச் சொல்லியிருக்க அவளோ வெக்கமோடுதான் வலம் வந்தாள். நீ என்னை நேசிக்கிறத ஒரே ஒரு தடவை வார்த்தையால கேட்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்ட பாரு அந்த வார்த்தையால என்று ஆசையும் ஏக்கமும் கலந்து கேட்க, I love you மாமா கூறி அவனின் தோள்பட்டையில் கரம் கொடுத்து கழுத்தோடு கட்டி கொண்டு எக்கி கன்னத்தில் இதழ் பதித்தாள். கேட்டது என்னவோ காதலைத்தான். உடன் சேர்ந்து முதல் முத்தமும் கிடைத்துவிட வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு பேரானந்தம், வானில் பறக்கும் எண்ணம்தான். இப்போது வார்த்தையால் கூற தன் உள்ளம் குளிர்வதைப் போல் உணர்ந்தான். ஏனோ மறுபடியும் அதனை கேட்க செவிகள் துடித்தது. ஆடைகள் களைய அவனின் அணைப்பு இறுக, chill, I need you Nandu, please ஏக்கமோடு காதலோடு கேட்க மௌனமாய் தலையசைத்தாள். அடுத்த நொடி அள்ளி அணைத்து அவளோடு சரிந்தவன் தன்னவளையும் மட்டுமல்லாது விளக்கொளியையும் அமர்த்தினான். மலர்களின் வாசத்தில் அரையிருள் வெளிச்சத்தில் மின்மினியை போன்று மின்னிய தன்னவளின் தேகம் உணர்ச்சிகளை தூண்டவே தனக்கு நிறைத்துவிட்டு அள்ளி அணைத்து முத்தங்களை கூட்டினான். மங்கை அவளின் பெண்மையை மனம் கவர்ந்த மன்னவனுக்கு பேதை அவளோ கொடுக்க தயாராகினால். தேனுண்டும் தராத தித்திப்பு அவளின் இதழில் திகிட்டாது கிடைக்க வண்டாய் மாறிவிட்டான். கரங்கள் நான்கும் பிணைந்து கொள்ள நாவிதழ்கள் சேர்ந்து ஈரமுத்தங்கள் பகிர இருவரின் ஆடைகள் முழுதும் களைய வெக்கம் கொண்டு தேகங்கள் பிணைய பதுவையவளின் ஒளி செவி தீண்டிய நொடி போதையை கிளறியது. அதரமும் தேகமும் தீண்டுதலில் உருவான வெப்பத்தில் பற்றி கொண்ட வெண்ணையாய் பெண்ணவள் உருக விழிகளோ சொக்க கொஞ்சலுக்கோ பஞ்சமில்லாது போனது. மலர் படுக்கையில் நடந்த முடிவில்லா காதல் யுத்தம் அந்த அறைக்கு மட்டுமே அவர்கள் ரகசியம் அறிந்தது. மேனி முழுவதும் கரங்களும் அதனைத் தொடர்ந்து இதழ்களும் ஊர்வலம் நடத்தத் தொடங்கியது. பெண்மை அடங்க ஆண்மையோ துடிக்க இரு உயிர்களும் உருகி வளைய நாணமோ இதற்கிடையில் தோற்று ஒதுங்கி போனது. தீரா காதல் தீயாத மோகம் போதாத இரவாக வேண்டுமென உள்ளமோ துடிக்க இருவருமே அவர்களின் உலகத்தில் தொலைந்துதான் போயினர். உன்னுள் நானும் என்னுள் நீயுமாக கலந்துவிட காமமில்லா காதல் வாழ்க்கை இருக்கா என்ன என்பதை போன்றே உரிமையானவளை தனதாக மாற்றிக்கொண்டான் ஹரிஹரன். தேகமெங்கும் வருடிய இடம் காயங்களான போதும் இன்பமாய் ஏற்று ஈருடல்கள் ஓருடலாய் மாறியது.
மீண்டும் மீண்டும் இணையவே ஆசை துடுக்க கசங்கிய மலரனை போன்றே சிக்கி கசங்கினாள் நந்தனா. தான் கொடுத்த காயங்களை சகித்து தனக்கு இன்பம் கொடுத்த மனைவியை காண வியர்வை துளியில் விழித்திறக்க முடியாது அனைத்தவே இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டான். இத்தனை வருடங்கள் ஹரிப்பட்ட துயரத்திற்கெல்லாம் மருந்தாய் மனைவி அமைந்துவிட நீண்ட நாட்களுக்கு பின் நிம்மதியான நித்திரையை ஏற்க நினைத்தான். தான் காதலித்தாலும் அன்னை சம்மதம் கொடுத்த இந்த இன்பமான பரிசினை பொக்கிஷமாக ஏற்றான். அசதியில் போர்வையை மூடி நந்தனா சட்டென உறங்கியதை உணர்ந்தவனோ அவளின் கலைந்த கூந்தலை வருடியவாறு தானும் பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் முடித்துவிட்டு புது உலகத்துக்கு இவளோடு பயணிக்க காத்திருந்தான். நிலவினை காண ஆதவன் விரைவில் வந்துவிட ஐயோ பாவம், அதற்குள் நிலவு பெண்ணும் துயில் கொள்ள மறைந்து விட்டாள். ஏமாற்றம் கொண்ட கதிரவனும் தன் கதிர்களை வீசி கோபத்தை வெளிப்படுத்த பொசுங்கியது என்னவோ எதுவும் அறியாத ஜீவன்கள்தான். ஜன்னல் கதவு என்று அனைத்தும் பூட்டியிருக்க அப்படியிருந்தும் தன் கதிர்களை வீசி புது ஜோடிகளின் நிபஸ்தமான நித்திரையை கலைத்தது. நந்தனாதான் முதலில் விழித்திறக்க அவளால் நகரக்கூட முடியவில்லை. அந்த அளவுக்கு தன்னோடு இறுக்கி வைத்திருந்தான். ஆடையாக அவனும் போர்வையாக இருந்தாலுமே பெண்ணவளுக்கு தன்னிலை உணர முகமெல்லாம் சிவந்து வெக்கம்தான் சூடிக்கொண்டாள். ஒரே இரவில் தன் வாழ்க்கையில் புது அர்த்தத்தையே கற்றுக் கொடுத்து விட்டான் தன்னவன். தானா அப்படி நடந்து கொண்டோம்? இரவில் நடந்த யுத்தத்தை நினைக்க நினைக்க கூச்சம்தான். மெல்ல போராடி விலக முயல அசைவினை உணர்ந்து விழித்து கொண்டான். குட் மார்னிங் நந்து என்றவாறு மீண்டும் அணைத்து விழிமூட ஹாப்பி மார்னிங் மாமா என்றாள். சில நொடி அப்படியே அணைத்தவாறு அவள் துயில் கொள்ள மங்கையவளுக்கு அப்போது இரவு பேச நினைத்தது நினைவுக்கு வந்தது. ஏங்க உங்ககிட்ட நேத்தே பேசணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். என்ன நந்து? சினுங்கிக் கொண்டே மனைவியின் மஞ்சத்தில் புதைய. என்ன நந்து? சினுங்கிக் கொண்டே மனைவியின் மஞ்சத்தில் புதைய, நேத்து என்கிட்ட பேசுன அந்த அம்மா யாரு என்க சட்டென விழித்து கொண்டு விலகி சாய்ந்து அமர்ந்தான். அவளுமே போர்வையை இழுத்து மூடி அமர கணவனின் பதிலை எதிர்பார்க்க ஏன் கேட்குற என்றான். இல்லை, உங்க மேல அதீத பாசமும் அன்பும் வச்ச உண்மையான ஒரு உறவாக தான் அவங்க இருக்காங்க, அதான் யாருன்னு கேட்டேன் என்கவே. நீ தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் சீக்கிரம் வரும், அப்போ தெரிஞ்சுக்கோ. போங்க மாமா, என்கிட்டயே மறைக்கிறீங்களா? சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன். உதட்டை சுளித்து சண்டையிட்டு எழ முயல விட்டால்தானே அவளின் யோசனையை மாற்றவே அவளோடு இணைந்தான். வந்த சொந்தங்கள் அன்று கறிவிருந்து என்பதால் கிளம்பாமல் இருக்க இரவு வேலை இருக்கிறது என்று கூறி ராஜேஷ் மட்டும் கிளம்பியிருந்தான். செல்லும் போது உலகநாதனிடம் அவன் கூறிய வார்த்தை இன்னும் அவரின் மனதில் ஒலித்து கொண்டே இருக்க அதைத்தான் அசை போட்டவாறே அமர்ந்திருந்தார். மாமா, உங்க மாப்பிள்ளை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கேன். பேச்சு வேற சரியில்லை. உங்களை எதிர்க்கிற மாதிரி அதிகாரமே தான் கையில இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கான். எதுக்கும் அவன் யாருன்னு மறுபடியும் விசாரிச்சு பாருங்க. திடீர்னு கேஸ் விஷயமா வர சொல்லிட்டாங்க, நான் கிளம்புறேன் என கூறி அவன் சென்றுவிட தன் மகனும் இதைத்தானே சில நாட்கள் முன் கூறியதையே நினைத்தார். உலகநாதனின் மனம் முழுவதும் மகளிடம் இருக்கும் சொத்தினை வாங்க திருமணத்தை செய்து வைக்கவே நினைத்து செய்தார். தனக்கு இவனால் லாபம் இருக்கிறது என்றே நினைத்திருந்தார். இப்போது ஹரியிடம் பேச்சும் செய்கையும் தன்னை எதிர்ப்பது போன்று இருப்பதை நேற்று மண்டபத்தில் வைத்துதான் உணர்ந்தார். அனைவரும் இருக்க செலவு செய்து ஏற்பாடு செய்த திருமணத்தை நிறுத்த முடியாது என்பதால் விலக வேண்டியதாகி போனது. வீட்டின் முன்னே பந்தலின் கீழ் ஒரு ஓரம் சாப்பாடு தயாராகி கொண்டிருக்க 10 மணி போலே ஜோடியாக வெளியே மனம் முழுவதும் ஆனந்தமோடு வந்தனர். என்ன நந்தனா, நேரம் சட்டுன்னு போச்சு போல, கிண்டலாக அங்கிருந்த அத்தையின் மருமகள் கேட்க பதில் கூற முடியாது தலைகுனிந்தாள். சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிட வாங்க ரெண்டு பேரும் என்றதும் உணவறிந்து முடித்து அவர்களோடு இருக்க பிடிக்காது வெளியே வேலை இருப்பதாக கூறி சென்று விட்டான் ஹரிஹரன். பாதி முடிந்த நிலையில் அவனின் இல்லம் இருக்கவே அதனை கண்டவனுக்கு ஏனோ அவனறியாத விழிகள் கலங்க உள்ளமோ குமுறியது. யார்ப்பா நீ? பக்கத்து வீட்டு பெண்மணி அவனிடம் கேட்க அவனுக்கு யாரென தெரிய வெளியூரிலிருந்து வந்தவருக்குத்தான் அவனை தெரியவில்லை. நான் இந்த ஊர் விஏஓ, தினமும் இங்கே வந்துக்கிட்டு தானே இருக்கேன். அப்படியா தம்பி, நான் கோயம்புத்தூர்ல மகன் வீட்டில் இருக்கேன். இதுதான் என் வீடு, சும்மா கிடக்கு, வாடகை கூடலாம் நினச்சி வந்தேன். சரிங்கம்மா, உங்கள் வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? நல்லா இருக்காகப்பா. இதோ வீட்டுக்காரரு கடை வரைக்கும் போயிருக்காரு. அப்போது நேற்று தான் உனக்கும் உலகநாத ஐயா பொண்ணுக்கும் கூட கல்யாணம் ஆனதா? ம், ஆமாம். சரியா போச்சு போ, கொலகாரன் குடும்பத்தில் போய் பொண்ணு எடுத்திருக்க. இங்கவே சட்டென மூனையில் மின்னல் வெட்டியது ஹரிக்கு. என்ன சொல்றீங்க? வேகமாய் கேட்க, அடியே நாச்சி, என்னத்த பேசிக்கிட்டு இருக்க, சீக்கிரம் சோறாக்கு வா என்று பைக்கிலிருந்து இறங்கிய கணவர் மனைவியை அழைக்க அவரும் வாரேன் என கூறி சென்று விட்டார். ஹரியின் மனமோ ஆர்ப்பரித்தது. ஏதோ சரியில்லை என்று உள்மனம் குரலிட மனைவியை திட்டிக் கொண்டு உள்ளே அழைத்துச் சென்றார் அந்த பெரியவர். நன்றி.